முத்தையா பெரிய கருப்பு சாமி வீரா. ஏ கொத்தாளத்துச்சுன்னா எந்த குதிரைக்கு அதிகாரமுடா? நாளைக்கு வாடியில மாடதே அவக்கண்ணு. அப்ப எங்க கிழவனு கிழவி சொல்றாங்க, வாடியில மாட உக்கணுமுடா. எங்க கிழவன் சொன்னாரா, எந்த மாடு மாட்டுல வர வாடிய திறக்கணும், மாட்டுல எந்த சாமி மருவுதா? முத்தையா மாட்டுல அமரலையா, எப்படி நான் வாடியில மாடவுக்க போறேன்? வாழ நல்லா சுருட்டுதுடா,
அம்மாய்.
எங்க முத்தங்கால வலது கொம்ப சாக்கிமுடா, அங்க இடுப்பத சுருக்குது. எங்க கிழவ வளர்த்த கால இடது கொம்ப சாக்கிதுடா, வாடியில தொட்டவனுக்கு குத்துவே முழுகுது,
அமோய்.
அந்த திமில சுருக்குதுப்பா.
ஆத்தாடாதா.
வாடியில எதிரிய குத்தி கிழிக்குதுடா. அப்ப பிடியாரன் சொன்னானா,
ஆ.
ஆத்தாடி ஆத்தா நாம ஆத்தாடி ஆத்தா, நாகமலை புதுக்கோட்டை மண்டுல முத்தைய வளர்த்த காலடா, அந்த காலா கொம்புல ரெண்டு பூதமு வாய பொழக்குது.
ஆ.
ஏய் புடா பாபா மாட்டேன், மாட்டு நல்ல கொம்புல, ஏன் முத்த மாட்டு கொம்புல ரெண்டு பூதமு வாய பொழக்க பெரியார் சாமியா மாட்டுல மரல்ல அவன் முன்னங்கால வருதுரா.
ஏய். ஆ.
அலங்காநல்லூர் மண்டுல
ஆ.
எங்க முத்தையங்கால முன்வட்டம் போடுது.
ஆஹா.
அந்த பின்ன நல்ல கார வாழுதப்பா,
ஆ.
பின்ன நல்ல கால வாருது. அவனியாவர மண்டுல பெரியார் போய் சாமி கால பின்வட்டம் போடுது, பின்வட்டம் போடுதுரா.
ஏய்.
நீ ஓடி வந்து குத்தலைனா என் பாட்டை வளர்த்த காலைய எதிரி துண்டதே உருவந்த. ஓடி வந்து குத்தலைனா பெரியார் சாமி, ஓடி வந்து குத்தலைனா எங்க பாட்டை வளர்த்த கால துண்ட உருவாண்டா. நீ ரோசா வந்து குத்தலைனா, நீ ரோசா வந்து குத்தலைனா, ரோசா குத்தலைனா, ரோசா வந்து குத்தலைனா ஏட்டியா உப்பாண்டா. யாருப்பா?
ஹரி ஹரி கோவிந்தா. ஹரி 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 கோவிந்தா. ஹரி கோவிந்தா. ஆ வந்துட்டு சாமி.
அவன் கோவம் கொண்டு குத்தலை. இருங்கப்பா. அவன் கோபம் கொண்டு குத்தலைனா எங்க கிழவை வளர்த்த மாட்டுக்கு மணிய உருவாண்டா. ஏ அப்பா பெரியார் பிச்சாமே, உன் மாட்டு கொம்புல நீ குடியிருக்கிறது மையா இருந்தா எதிரி தொட்டவனுக்கு குத்து விழுகல. என் பாட்டை வளர்த்த கிடமாட்டு கெண்ட வெளியேறு வாடியில பெரியார் சாமி பேக்குட்டி காணா சந்தான கதவுல உறக்கமா அப்பக்கோன் சிப்பக்கோன் பச்சைக்கோன் கட்டி வைத்த பாரமலை கதவு. ஏ கருப்பாயானி இருக்கு பதினெட்டு படி பொற்கதவு சந்தான கதவு.
ஏய்
பெரியார் சாமி இருக்கு பாக்கு நல்ல கதவு. திருமலை தெற்கு சித்ராவன கதவு.
ஆ
அந்த சித்ராவன கதவை விட்டு செத்த நேரம் முத்த நல்ல பந்தியில நீ சீரல வந்துடுற சீரலையா பெரியார் சீரலையா ஹரி கோவிந்தா ஓர கோவிந்தா ஓர ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா வாய்ந்தவன் சொல்லு.
ஆ
வந்தது யாரு?
அது ஆ ஆ சொல்லுப்பா.
வந்தது யாரு?
ஆ சொல்லுப்பா.
வந்தது யாரு? வாய் திறந்து சொல்லு, வந்தது யாரு?
வாய் திறந்து சொல்லுப்பா. யாரு சொல்லு.
வந்தது யாருப்பா?
ஆ
வந்தது யாரு?
ஆ
நிமிந்து பார்த்து சொல்லு.
ஓடாங்க ஏத்த பாரு,
ஓடா கேட்கிறாரு
வந்தது யாரு?
ஓடாங்க பாரு.
இல்ல.
எவ்வளோ நம்ம மூணு இடம் வந்துட்டா.
ஆ
பேர் தான் சொல்றா.
மூணு இடம் தவித வர்ற வந்தது யாரு? வளமையில உன் பேர் என்ன?
நீ வந்தா தான் எனக்கு சரியா வரும்ன்றது சரியா தான் இருக்கு.
வந்தது யாருப்பா?
ஆ
இப்படித்தான் கம்பைய காப்பையா?
ஆமா இதான் காப்பாரு.
ஏய், இப்படித்தான் கம்பைய காப்பையா?
ஆமா.
பெரிய சாமி இப்படி இருந்தேன்னு என்ன செய்யுது? கம்பையை எப்படி நடத்த?
ஆ
எப்பா வளத்துல உன் பேரு என்ன, நாமம் என்ன?
ஆ சொல்லுப்பா.
வாய் திறந்து திருவாக்கு சொல்லு.
யாரு மறிக்கிறானா உன்னையா?
ஏ மறிக்கிறானா?
ஏப்பா முனிய மறிக்கிறானா?
பெரிய தனியால மறிக்கிற ஆள் இருக்கா?
அது அதானே உன்னைய மறிக்க எங்கடா ஆளு?
எங்கிட்டு மறிக்க போறேன்? அது மட்டும்
அது உன்னைய மறிக்க யாரு முடியும்?
அப்படி சொல்லு.
ஆ
கருப்பன மலையாள நாட்டிலே
ஆ
ஏன் கருப்பன பச்சை கலையங்கொண்டு
ஆ
கப்புளிய நாக்கே உனைய பச்சை கலையங்கொண்டு பக்குவமா மால்கட்டையில பெரியார் பூசாமி உன் வலது கால கொண்டு எட்டி உடைச்ச. எப்ப அறுபது அடி வெங்கல குண்டாஞ்செஞ்சு அக்கினியில மால் கட்டுறான்டா எங்க பெரியார் பூசாமியா. அந்த அறுபது அடி வெங்கல குண்டான ஒரு வடி சாம்பலாக்கி ஏ கப்புளியா உன் கட்டுக்கு கடங்க மாட்டேன். தலை மூஞ்சியில விட்டெறிஞ்ச சாமி இன்னைக்கு பேக்குட்டி படுத்துதே உறங்குது. காப்ப கருவறுத்து கம்பளத்தை சிறுகுளிச்ச துளுக்க கருவறுத்து தொட்டி எற வேறுத்த அந்த நாரம் மேஞ்சடையின் நல்ல மலையாளம். ஏ கருப்பாயா உனக்கு கொக்கு மேஞ்சடை கொச்சி மலையாளம். அந்த கொச்சி மலையாளத்தை விட்டு
ஏய்.
பெரியார் சாமியை சீருடா நேரா.
அரசு.